வெறும் மூணேகால் லட்சத்துக்கு இங்கே நீங்கள் மனையை வாங்க முடியும். உங்கள் முதலீடுக்கான லாபம் ராக்கெட் வேகத்தில் வளர்றதுக்கான ஒரு சைட்டை நான் காட்டுறேன்.
காஞ்சிபுரத்திலிருந்து வெறும் பதினஞ்சு நிமிட பயணத்தில் தமிழ்நாடு அரசின் அடுத்த மிகப்பெரிய வளர்ச்சி மையமாக உருவாகும் காஞ்சிபுரம் டு வந்தவாசி மெகா தொழில் வழிச்சாலை அருகில், தமிழ்நாட்டின் அடுத்த பிரம்மாண்ட வளர்ச்சிக்கு தயாராகும் நம்ம மாங்கல் சிப்காட்டிலிருந்து வெறும் இரண்டு நிமிட பயணத்தில் பஸ் போற மெயின் ரோடு மேலேயே அமைஞ்சிருக்கு நம்ம சைட்.
இன்னும் பலாயிர குடியிருப்புகளுக்கான தேவையும் அமைஞ்சிருக்கு நம்ம ஸ்ரீநகரில்.
கவர்மெண்ட் அப்ரூவ் பெற்ற டிடிசிபி மற்றும் RERA approved premium villa plots மிக மிக குறைந்த விலையில் ஃப்ரீ ரெஜிஸ்ட்ரேஷனோட விற்பனைக்கு. சைட்ல இருந்து காஞ்சிபுரம் பதினஞ்சு நிமிட பயணத்தில், SIPCOT ஃபேஸ் ஒன் ஐந்து நிமிடத்தில், SIPCOT ஃபேஸ் டூ இரண்டு நிமிடத்தில், SIPCOT ஃபேஸ் த்ரீ பத்து நிமிடத்தில், அப்கமிங் பரந்தூர் ஏர்போர்ட்க்கு ஜஸ்ட் முப்பது நிமிஷத்துல போக முடியும். அம்யூனிட்டிஸ் பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் வால் போட்ட கேட்டட் கம்யூனிட்டி, இருபத்தி நாலு மணி நேரமும் உங்க மனையை கண்காணிக்க சிசிடிவி கேமரா வசதி உண்டு. அதாவது நீங்கள் வீட்டில் இருந்தபடியே உங்க மொபைல்ல உங்க இடத்தை பார்த்துக்கலாம். அகலமான முப்பது மற்றும் இருபத்தி நாலு அடி தார் சாலை, ஒவ்வொரு மனைக்கும் தனித்தனி water pipe connection, E B connection, இருபத்தி நாலு மணி நேரம் செக்யூரிட்டி சர்வீஸ், பவர்ஃபுல்லான சோலார் ஸ்ட்ரீட் லைட் பொருத்தியிருக்காங்க. அதனால உங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் டேல இருக்க மாதிரியான ஃபீல் இருக்கும்.
விலை நீங்கள் நினைக்கிறதை விட மிக மிக குறைவு. ஒரு ஸ்கொயர் ஃபீட்டின் விலை வெறும் ஐநூற்றி நாற்பதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
மறுபடியும் ஞாபகப்படுத்துறேன், பிளாட் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃப்ரீயாக பண்ணி தராங்க. வீடு கட்ட தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளும் ரெடியாக இருக்கு. ஸோ நீங்களும் உடனே மனை வாங்கி உடனடியாக வீடு கட்டலாம். அதோட உங்க குடும்பத்தின் அன்றாட தேவைகளுக்கு எல்லாமே கை கெட்டும் தூரத்தில் அமைஞ்சிருக்கு. Schools, colleges, commercial complex, hospitals, petrol bunk, கோவில், சர்ச், மசூதின்னு எல்லாமே பக்கத்தில். நீங்களே யோசிச்சு பாருங்க. இப்பொழுதே இங்க மகேந்திரா, ராயல் என்ஃபீல்டு, ஸ்விங் ஸ்டெட்டர் பிளான், ஷப்பூர்ஜி பலோஞ்சின்னு உலகத்தரம் வாய்ந்த நிறுவனங்கள் எல்லாமே வந்திருக்கு. பிரம்மாண்டமான SIPCOT ஃபேஸ் த்ரீ விரிவாக்க பணிகளும் அதிவேகமாக நடந்துட்டு இருக்கு. இதனால லட்சக்கணக்கான புதிய வேலை வாய்ப்புகளும் உருவாகுது. உங்க சொத்தோட மதிப்பு ராக்கெட் வேகத்துல உயரும். இது உங்க முதலீட்டின் மதிப்பை பல மடங்கு பெருகும். இந்த அரிய வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. சைட்டை நேரில் வந்து பாருங்க, உடனே கால் பண்ணுங்க. Real Group presents Srinagar, near Kanchipuram SIPCOT.
Contact nine one five nine one five five zero one five.